பொன்னேரியில் சர்வதேச லயன் சங்கம் சார்பில் நூறாவது நாள் உணவு வழங்கும் விழா மாவட்ட ஆளுநர் பங்கேற்பு. சர்வதேச தொண்டு நிறுவனங்களில் முதன்மை நிறுவனமான லயன் சங்கம் உலகம் முழுவதும் ஏழை எளியோருக்கு பல்வேறு சேவைகள் செய்து வருகிறது. இதன் ஒரு பகுதியாக லயன் மாவட்டம் முன்னூற்று இருபத்தி நாலு ஜே மாவட்ட ஆளுநரின் கனவு திட்டமான அனைவருக்கும் உணவு திட்டத்தின் கீழ் பொன்னேரி அடுத்த சின்ன காவனத்தில் உள்ள வள்ளலார் திருச்சபையில் பொதுமக்களுக்கு தினந்தோறும் அன்னதானம் வழங்கப்பட்டு வருகிறது. இத்திட்டத்தின் நூறாவது நாளான இன்று பொன்னேரி பேருந்து நிலையத்தில் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கி நிகழ்வு நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஆளுநர் ஏ டி ரவிச்சந்திரன் சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்று பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினார். இதில் முன்னாள் மாவட்ட ஆளுநர் எம் சுரேஷ்குமார், இரண்டாம் துணை ஆளுநர் ஆர் நரசிம்மன், லயன் மாவட்ட நிர்வாகிகள் எஸ் ரவிக்குமார், சங்கரி தனசேகர், பாபு ராமலிங்கம், தனசேகர், தயாளன், ஏ ராமலிங்கன், பிரவீன்குமார், கலைவாணி, ரவி, வள்ளலார் தாயார் சின்மய தர்மசாலை நிர்வாகிகள், பொன்னேரி லயன் சங்க நிர்வாகிகள், gummidipoondi லயன் சங்க நிர்வாகிகள், காரனோடை லயன் சங்க நிர்வாகிகள் மற்றும் செங்குன்றம் லயன் நிர்வாகிகள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
Yeah.